Thalapathy Vijay நடிப்பில் தற்பொழுது கடைசி படமாக ஜனநாயகன் திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் வினோத் அரசியல் கலந்த கமர்ஷியல் திரைப்படமாக உருவாக்கி வருகிறார். இந்த படத்திற்கு விஜயுடன் ஐந்தாவது முறையாக அனிருத் இசையமைத்து வருகிறார். இந்த படத்திற்கு பிறகு முழுமையாக அரசியலில் இறங்க இருப்பதாக விஜய் அறிவித்திருந்தார். விஜய் படங்கள் இனிமேல் நடிக்க மாட்டார் என அறிவித்திருப்பதால் பலருக்கும் மிகுந்த வருத்தம். Thalapathy Vijay வருடத்திற்கு ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என திரையுலகில் பலரும் கேட்டு வருகின்றனர். விஜய் படங்கள் உருவானால் திரையுலகில் பலருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு பிறகு இன்னும் ஒரு படம் நடிக்க வாய்ப்பிருக்கலாம் என சில தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதற்காக ஒரு சில முக்கிய இயக்குநர்களுடன் கதை கேட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. விறுவிறுப்பாக அந்த திரைப்படத்தை எடுத்து முடிக்கவும் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். இந்த நிலையில் Thalapathy எழுபது படத்தை இயக்குவதற்கு அட்லி, லோகேஷ் கனகராஜ் மற்றும் வெங்கட் பிரபு இவர்கள்தான் அதிக வாய்ப்புள்ளது என கூறப்படுகிறது. விஜய் மற்றும் அட்லி இணைந்து மீண்டும் ஒரு படம் உருவானால் கண்டிப்பாக இந்திய சினிமாவில் மிகப்பெரிய வசூல் சாதனைகளையும் விமர்சன ரீதியாகவும் வெற்றியை பெற்றுவிடும். அதே போல லோகேஷ் கனகராஜ் விஜயை வைத்து லியோ இரண்டாம் பாகம் இயக்கவும் தயாராகி இருக்கிறார். விஜய் Thalapathy எழுபது படத்திற்காக எந்த இயக்குனரை தேர்ந்தெடுக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது Thalapathy எழுபது படத்தை பற்றிய அறிவிப்பு வெளியானால் விடாமுயற்சி கொண்டாட்டங்கள் எல்லாத்தையும் ஓரங்கட்டிவிடும். அந்த அளவிற்கு விஜய் ரசிகர்கள் மாசாக இணையதளம் முழுக்க கொண்டாடி விடுவார்கள். விஜய் தீவிரமாக அரசியல் பயணத்தில் இறங்கியுள்ளதால் Thalapathy எழுபது படம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானால் மட்டுமே உறுதியாக வாய்ப்புள்ளது.